இது எல்லாத்தையுமே நம்ம பூண்டு அதுலேருந்து விரி விரித்து எடுத்துருவோம் இல்லைங்களா, மேல் தோலெல்லாம் பிரித்து வைப்போம் இல்லையா, அப்போ வந்து இந்த மாதிரி தோல் கிடைக்கும். அந்த தோலை வந்து நல்லா கருக்கிடுங்க. ஸ்டவ்வில் வச்சு நான் கறக்கிறேன். இந்த மாதிரி இருக்கும் இல்லையா, இதெல்லாம் வெளியில் எடுத்துடலாம். நல்லா தீய விடணும். இது புகை வரதாங்க செய்யும், பயப்பட வேண்டாம். நல்லா இது வந்து நிறைய இதுக்கு யூஸ் ஆகும் இந்த பூண்டு தோல். நம்ம வந்து தலாணி உரையில் வந்து இந்த பூண்டு தோலை உரித்து உள்ளே போட்டு பேக் பண்ணிவிட்டு தலாணியை வச்சு படுத்தோன்னா நல்லா சுகமான தூக்கம் வரும். பூச்சி பட்ட இந்த பெயின் தொல்லையெல்லாம் இருக்காது. அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி ஹேர் டைக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். புகை வருங்க. இரும்பு சட்டியில் பண்ணுங்க. பண்ணிவிட்டு ஒரு நாள் முழுக்க நைட் அப்படியே வச்சுட்டு மறுநாள் எடுத்து ஹேர் டையாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா தீஞ்சு வரட்டும், அப்புறம் காமிக்கிறேன். பாருங்கள், நல்லா இந்த புகை வந்து நல்லா இந்த கொசுவெல்லாம் போயிடுங்க. குட்டி குட்டி பூச்சி இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் போயிடும். இன்னும் நல்லா வறுபடணும், பார்க்கலாம். தோல் வந்து நல்லா கருகணும். இப்போ பாருங்கள், இதில் கொஞ்சமாக நான் தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன், அவ்வளோதாங்க. இப்போது நமக்கு இதில் வந்து லைட்டாக பூண்டும் இருக்குது, ஒன்று ரெண்டு பூண்டு இருக்குது. அதனால் நீங்கள் இப்படியே எடுத்து ஒன் டே நைட்டு வந்து ஓவர் நைட்டு விட்டுட்டு மறுநாள் காலையில் மிக்சியில் அடித்து கூட பூசலாம். இல்லை இதே போதும்னா இதுலேயே நீங்கள் வந்து ஹேர் பண்ணிக்க முடியல தடவிக்கலாம், ஹேரில் தடவிக்கலாம். இப்போது ஓவர் நைட்டு இதை நம்ம அப்படியே வச்சிடலாங்க. அப்புறம் காலையில் உங்களுக்கு இதை காமிக்கிறேன், பார்க்கலாம். ஹேர் டை நமக்கு ரெடி ஆகிடுது. இங்கே பாருங்கள், ஒரு நாள் முழுக்க விட்டுட்டேன். மறுபடியும் நம்ம வந்து கெமிக்கல் கலக்காத ஹேர் டை அப்படியே நம்ம தலையில் எடுத்து தடவ வேண்டியதுதான். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து தற்சமயத்துக்கு தான். கெமிக்கல் கலந்தது வந்து உங்களுக்கு ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் வரும். இது வந்து நல்லாவே கேட்குங்க. ஒரு ஒன் வீக் வரைக்கும் அந்த ஹேர் டை நம்ம வந்து போட்டது ஒன்றும் ஆகாது. கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு இது பண்ணுங்க. நமக்கு அந்த சளி பிடி ஜலதோஷம் பிடிக்கும் அப்படின்லாம் இல்லை. எண்ணெய் நம்ம தேங்காய் எண்ணெய் நல்லெண்ணெய் விட்டு நம்ம இதை கலக்கிறதால நமக்கு இது ஒன்றும் ஆகாது, ஜலதோஷம் எதுவும் பிடிக்காது. பூண்டு தோல் வச்சு தான் நம்ம பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.